உள்ளத்தில் பொங்கும் மகிழ்ச்சி இல்லத்தில் கொண்டாட்டமாக நிறைய அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்புடன் மூன்றாயிரம் ரூபாய் வழங்கிய தமிழ்நாடு அரசுக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கும் பொதுமக்கள் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துள்ளனர். நீலகிரி மாவட்டத்தில் இரண்டு லட்சத்து பதினெட்டாயிரத்து ஐநூற்று எழுபத்தி ஆறு குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் பணி துவங்கியுள்ளது. உதகையில் நடைபெற்ற நிகழ்வில் தமிழ்நாடு அரசு கொறடா கா ராமச்சந்திரன் கலந்து கொண்டு மலைவாழ் மக்கள் உள்ளிட்டோருக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் பணியை துவக்கி வைத்தார். மூன்றாயிரம் ரூபாய் ரொக்கத்துடன் பொங்கல் பரிசு வழங்கிய முதலமைச்சருக்கு மலைவாழ் மக்கள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்தனர்.
இந்த பொங்கல் பரிசாக முத்தமிழ் அறிஞர் மு க ஸ்டாலின் அவர்கள் மூவாயிரம் கொடுத்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். வேற ஏழை எளிய மக்களான எங்களுக்கு பொங்கல் பரிசாக இந்த மூவாயிரம் கொடுத்தது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் சந்தோஷமா இருக்கோம். நன்றி மிகவும்.
முதலமைச்சர் கொடுத்த இந்த பொங்கல் பரிசுக்கு ரொம்ப நன்றி. இந்த மூவாயிரம் ரூபா பணமும் எங்கள் குடும்பத்துக்காக ரொம்ப தேவைக்கு உதவுது. ரொம்ப நன்றி சொல்கிறேன் முதலமைச்சர் அவர்களுக்கு.
பின்ன கரும்பும் பின்ன மற்ற பொருட்கள் எல்லாம் கொடுத்து கொடுக்குறாங்க. அதுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு மிகவும் நன்றி.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி திண்டுக்கல் சாலையில் உள்ள நியாய விலைக்கடையில் பொங்கல் பரிசு தொகுப்புடன் மூன்றாயிரம் ரூபாய் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் I P Senthilkumar கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கினார். பின்னர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பாலசமுத்திரம், பாப்பம்பட்டி, பழனி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த எழுநூற்றி இருபத்தி ஏழு மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டியை அவர் வழங்கினார். செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள நியாய விலைக்கடைகள் மூலம் முதலமைச்சர் பொங்கல் பரிசு தொகுப்பான மூன்றாயிரம் ரூபாய் ரொக்கத்துடன் கூடிய பொருட்கள் பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டன. பொங்கல் பரிசு தொகுப்பினை பெற்றுக்கொண்ட மக்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டனர்.
ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த வாட்டி அரிசி மூணாயிரம் பணம் கொடுத்துருக்காங்க. எதனா எங்கள் வீட்டு செலவுக்கு யூஸ் ஆகும். இப்போ பஸ் வசதியெல்லாம் பெண்களுக்கு ஃப்ரீயாக விட்டுக்கிறாரு. அது ரொம்ப இன்னும் சந்தோஷமாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது எங்களுக்கு.
மாதம் ஆயிரம் ரூபா வாங்குறேன். இப்போ பொங்கலுக்கு மூவாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. எல்லாம் வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்குறோம். ரொம்ப நன்றி முதலமைச்சருக்கு.
நான் வந்து இப்போ மூணாயிரம் ரூபாய் முதலமைச்சர் கொடுத்துக்கிறாரு. அரிசி அப்புறம் சக்கரை கொடுத்துக்கிறாரு, வேஷ்டி புடவை மாதம் ஆயிரம் ரூபாய் நான் வாங்கிக்கிறேன். ரொம்ப முதலமைச்சருக்கு வந்து ரொம்ப நன்றி. இதால் இந்த ஆயிரம் ரூபாய் மாதம் மாதம் வாங்குறதால எனக்கு ரொம்ப யூஸாக இருக்குது.
இந்த வருஷம் பொங்கல் தொகை கொடுத்ததுக்கு மிகவும் நன்றி முதல் முதலமைச்சருக்கு. இலவச பேருந்துக்கெல்லாம் நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம்.
பெண்கள் இருந்தாலும் நிறைய பயனடைகிறாங்க. அதனால் ரொம்ப சந்தோஷம். இதில் நானும் பயனடைகிறேன். இதை மூணாயிரம் ரூபாய் கொடுக்கறதுனால ரொம்ப சந்தோஷம். காலை உணவு வேலையில் நான் செய்கிறேன். அதனால் அந்த வேலையை எங்களுக்கு பர்மனெண்ட் பண்ணி கொடுத்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.